மிதுனத்தில் சூரியன் சுக்ரன் கடகத்தில் புதன் கன்னியில் கேது சனி கும்பத்தில் மீனத்தில் ராகு இது இந்த வாரத்தினுடைய கோள் சாரம் இந்த வாரத்தில் அறிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அஸ்வினி நட்சத்திரம் அதாவது மேஷ ராசியில் ஆரம்பிக்கிறார் கடகராசி பூச நட்சத்திரம் வரலாம் போகிறார் நாலு ராசி போகிறார் இந்த வாரத்தில் வந்து வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா ஏகாதசி வருது ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஏகாதசி வைணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றமான நாள் அதை தவிர கூர்ம ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாள் கூர்மாவதாரத்தை போற்றக்கூடிய நாளாக சொல்லக்கூடியது அதற்கு அடுத்த நாள் வந்து ஏகாதசி சொல்ப நாடி தான் இருக்குது அதுக்கப்புறம் வந்து துவாதசி வந்து விடுறது இருந்தாலும் அடுத்த நாள் சாயந்தரம் பார்த்தோம்னா த்ரையோதசி அதாவது பிரதோஷ காலம் வருது சிவபெருமானுக்கு ஏற்றது பிரதோஷ விரதம் இருந்து சாயந்தரம் வந்து அந்த பிரதோஷத்தினுடைய தீபாராதனையை பார்த்துட்டு தேவன் முன்னாடி இருந்து அங்கே தீபாராதனையை பார்த்துட்டு அதற்கு பிறகு பிரதோஷ விரதத்தை மூடித்து சாப்பிட்றது அப்படின்றது ரொம்ப விசேஷம் இதன் மூலியமாக நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிச்சயமாக வெற்றி பெறும் எது இருந்தாலும் அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சிவ வழிபாட்டில் மிகப்பெரிய ஏற்றமான விசேஷமான ஒரு விஷயம்ன்றது இது பிரதோஷம் அடுத்து பார்த்தேன்னா அமாவாசை வருது அதுக்கு அடுத்த நாளைக்கு அடுத்த நாள் அதாவது அஞ்சாந்தேதி எண்ணிக்கை பார்த்தேன்னா அமாவாசை அதற்கு பிறகு ஆஷாட பிரதமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் தேதி எண்ணிக்கி ஆஷாட பிரதமை இந்த வாரத்தில் வந்து நாலாம் தேதி எண்ணிக்கி அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கும் அவமாகம் அப்படின்னா மூணு திதியோ நட்சத்திரமோ யோகமோ ஒரே நாளில் வர்றது அவமாகம் இந்த காலகட்டம் ஏன் போட்டிருக்கு அப்படின்னா திருத்தியை சதுர்த்தி அண்டு அமாவாசை இந்த மூன்று திதிகளும் வந்துடுறது எப்படி வருது அப்படின்னா நாலாம் தேதி அன்னைக்கு திருத்தியை ஒரு சொல்ற்ப நாள் ஏதாவது ஒரு ஒரு நாடி ரெண்டு நாடியே தான் இருக்குது அதுக்கடுத்தது சதுர்த்தி பார்த்த இழையான ஐ மீன் சதுர்த்தசி பார்த்தேன்னா திரையோதசி சதுர்த்தசி பார்த்த இழையானால் பதினாலாம் நாள் அதாவது ச சதுர்த்தசி பார்த்த ஐம்பத்தி நாலு நாழிகை முப்பத்தஞ்சு விநாழிகை இருக்குது அது வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடியே முடிஞ்சு விடுறது அதற்கு பிறகு பார்த்த சூரிய உதயத்துக்கு முன்னாடியிலேருந்து அமாவாசை திதியும் ஆரம்பிச்சுடுறது அதனால் மூணு திதி வர்றது இந்த நாளில் நம்மளுக்கு வந்து த பார்த்த திதி அப்படின்னு சொல்லக்கூடியது இன்றைய சூரிய உதயத்திலேருந்து அடுத்த நாள் சூரிய உதயம் வரையிலும் கிடக்குது அதனால் இந்த காலகட்டத்தை அறுபது நாழிகைன்னு சொல்லி இந்த அறுபது நாழிகையில வந்து மூன்று திதிகள் வந்தது ஆனால் அது வந்து அவமாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த அவமாகம் அப்படின்னு வந்தால் என்ன அப்படின்னா அந்த காலகட்டத்தை விசேஷ காரியங்கள்லேருந்து தவிர்ப்பான் அது வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்லக்கூடியது சரி இந்த வாரத்துல வரக்கூடிய எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போமே ராசி கன்னியாராசி ராசி ரிச்சிக ராசி அதை தவிர வந்து தனுசு ராசி இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இன்றைய கோச்சார பிரகாரம் மறைஞ்சி இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டமத்தின் மூலியமாக மதிக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் மறைந்திருக்கும் பொழுது கெடக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் வந்து முடிஞ்சவர்களும் எந்த ஒரு புதிய முடிவும் எடுக்காமல் இருக்கிறது புத்திசாலிதனம் அது தவிர வெளியூர் வெளி மாநிலம் பிரயாணங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது தேவையற்றவர்களுக்கு தேவையற்ற வம்பு வழக்கலில் ஈடுபடுறது அது தவிர வாயில் ஏதாவது பேசுகிறது அது தவிர வந்து யாருக்காவது ஜாமீன்கள் எடுத்து போடுறது தன்னை நம்பி அவர் கொடுங்கன்னு சொல்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் தவிர்க்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் சிறந்தது ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டியதாக வந்துரு நான் என்ன பண்ணோம் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்தி ஒரு ரெண்டு பசுமாட்டுக்கு வாங்கி கொடுங்க அவங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த வாட்டி துவாதசி வேறு வருது அதனால் கண்டிப்பாக கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம்பறை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்காலிங்கில் போயிட்டு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது ஆனால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் அதை தவிர உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் கொடுங்க உங்களுடைய ஜாதகத்தை கணித்து குறித்து அதில் வந்து ராசி சந்தி பாத சந்தி நட்சத்திர சந்தி லக்ன சந்தி ஏதாவது சந்தியில் இருக்கான்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து இன்றைய குரல்சாரம் எப்படி உங்களுக்கு வலுவாக இருக்கா இல்லையான்றதையும் பார்த்து உங்களுடைய ஏற்ற காலங்கள் இரக்கத்தினால் என்னென்ன பிரச்சனைகள் உண்டான எளிய தீர்வு என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா கொடுக்க முடியும் என்னால் அதற்குண்டான கட்டணத்தையும் செலுத்தி அதற்கு பிறகு நீங்கள் எங்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்குவோம் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் தனுசு மூலம் பூராடம் முத்ராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்க மறைந்த இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் புதுசா கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு போட்டித் தேர்வு எது எதாவது எதிர்காலிகளோட சண்டை சச்சரவு இதெல்லாம் ஈடுபடாதீங்க எல்லா விஷயத்தையும் சமரசமா பேசிட்டு போகிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதி அடைஞ்சிருக்கிறதுனால புதிய முயற்சிகளில் கொஞ்சம் பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அஞ்சாம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சியில் இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதற்காக புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் சுக்ரன் ரெண்டு பேரும் இருக்கிறது பெரிய விசேஷம் சுக்கரன் மூலியமாக உங்களுடைய ராசியும் சுவப்படுறது அது ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருந்தாலும் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏழாம் இடத்துல இருக்க சூரியன் சப்தமத்தில் இருக்கும்போது சிறு சிறு பிரச்சனைகள் கணவன் மனைவியே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க நண்பர்களோட கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்து எட்டாம் இடத்துல புத பகவான் சப்தமாதிபதி மறைந்து எட்டாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பிரச்சனைகள் வரும் பண விரயங்கள் கொஞ்சம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்த இல்லையானால் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்களில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திரமங்கல யோகம் அமையிறது எட்டாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் உள்ளதனால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு பெரிய விசேஷம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதவி புகழ்ந்தஸ்து கௌரவத்திற்கு தடை இருக்காது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் ஆரம்பமாக அமையது ரெண்டாம் தேதி மத்தியானம் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மத்தியானம் பன்னெண்டரை மணிக்கு வந்து மூணாம் அதாவது ஆறாம் இடத்துக்கு போகிற குரு பகவானோட சம்பந்தம் ரெண்டாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி மாலை ஒரு அஞ்சரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குரு பகவானுடைய சம்பந்தம் குரு பகவான் சந்திரனோடு சேர்ந்து கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடிய பெரிய யோகத்தை கொடுக்குறார் இதன் மூலியமாக உங்களுக்கு எது எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய ஆறாம் இடத்துல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக புதிய வேலை தொழில் பெரிய மாற்றங்கள் திடீர் லக்கு எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிநாதனே ஆறாம் இடத்திலிருந்து இருந்து சுபத்துவத்தோடு இருக்கிறதுனால கண்டிப்பாக புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு வேலையில ப்ரமோஷன் ப்ரமோஷன் மூலியமாக வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் டிராவல் பண்றதுக்கு உண்டான காலகட்டங்கள் நிச்சயமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்துல சந்திர பகவான் போகிறார் ஏழாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகும் பொழுது பார்த்தேனால் நாலாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி இரவு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இரா இரவு ஆறாம் தேதி இரவு பதினோரு மணி வரலும் வந்து சமசப்தமத்தில் இருக்கார் சந்திரன் சூரியன் சுக்ரன் மூன்று கிரகங்கள் சமசப்தமத்தில் இருக்குது சந்திரனும் புதனும் பரிவர்த்தனை யோகம் அமைகிறார் எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தில் ஆட்சி பெற்றதற்கு சமம் இருந்தாலும் வந்து இப்போ பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திர பகவான் சமசப்தமத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக எதிர்பாலினத்தவரோடு சிறு சிறு பிரச்சனைகள் வரும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் ஏழா ஆறாம் தேதி ராத்திரியிலிருந்து ஒன்பதாம் தேதி காலை ஒரு ஒம்பதரை மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் புதிய முயற்சி வேண்டாம் அதை தவிர வந்து தேவையில்லாமல் யாரும் கையெழுத்து போட்டுறாதீங்க மொத்தத்தில் இந்த தனுசு ராசிக்காரர்கள் ராசியின் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கிறார் அதை தவிர கேது பகவான் புதிய தொழிலை ஏற்படுத்தி கொடுப்பார் அதை தவிர புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த வாரம் தனுசு ராசிக்காரர்கள் அதுவும் இந்த பொற்கொள்ளர்கள் அதை தவிர இது டீச்சர் ப்ரொஃபஸர்ஸு அதை தவிர டியூஷன் எடுக்கிற டீச்சர்ஸு இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர தங்கம் வியாபாரம் பண்ணுறவங்க கோல்ட் ஸ்மித்து தங்க நகாசு வேலைகள் செய்கிறவர்கள் அதை தவிர வந்து தங்கத்தை வைத்து பேங்க்கில் இது பேங்கிங் லோன்ஸ் பண்ணுறவங்க பேங்க்கில் வந்து இந்த கேஷ் ரிசீவ் பண்ணி கேஷ் மே இதுவாக இருக்கிறவங்க கேஷியராக இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் மிகவும் அதிகமாக இருக்குது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சி போய் சேவிச்சுட்டு வாங்கோ அங்கே வந்து நரசிம்ம பெருமாளையும் போய் சேவிச்சுட்டு பானம் இது பண்ணி அசமர்பிச்சுட்டு வாங்கோ உங்களுக்கு எல்லா விதமான கஷ்டங்களும் கண்டிப்பாக சூரியனை கண்ட பனி போல லோகா சுகினோ பவந்து நன்றி நமஸ்கார